இந்தியன் ஏவியேஷன்ல இன்னைக்கு கருப்பு தினம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜூன் 12, 2025. யாருமே எதிர்பார்க்காத air india விமானத்தோட இந்த கோர விபத்து எத்தனை உயிர்களை வாங்கியிருக்கு தெரியுமா? 242 பேர் பயணம் பண்றாங்க. ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவதமா தப்பிக்கிறாரு. ஜூன் 13 விடிய காத்தால வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க, 241 பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு. எத்தனை பச்சிளம் குழந்தைகள், கனவுகளோட போன மாணவர்கள், கணவனை பார்க்க போன மனைவி, குடும்பத்தோட லண்டன்ல செட்டில் ஆகணும்னு நினைச்ச ஒரு அழகான டாக்டர் குடும்பம், தான் மகனை பார்க்க போன பெற்றோர்கள், இந்தியாவை சுத்தி பார்க்க வந்த டூரிஸ்ட்னு அத்தனை பேருமே இன்னைக்கு உயிரோட இல்ல. என்ன நடந்தது? விரிவான ஒரு செய்தி பார்க்கலாமா? ஜூன் 12, 2025 1:38க்கு விமானம் புறப்படுது. அகமதாபாத்ல இருந்து, குஜராத் அகமதாபாத்ல இருந்து இந்த விமானம் வந்து புறப்படுது. லண்டனை நோக்கி இந்த விமானம் புறப்பட இருக்குது. Air India A71 என்பதுதான் இந்த விமானத்தோட பேர். அதாவது Air India A171 Boeing 787.8 Dreamliner அப்படின்ற நவீன ரக விமானம் இது. இந்த ட்ரீம் லைனர் அப்படின்ற இந்த விமானம் உலகில் மிக சிறந்த தொழில்நுட்பங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. குறைந்த எடை, அதிக சக்தி சேமிப்பு, அதிக பாதுகாப்புன்னு அத்தனை புகழ் வந்து இருக்கு இந்த விமானத்துக்கு. ஆனா இந்த ட்ரீம் லைனர் விமான விபத்திலேயே இதுதான் முதல் மரண விபத்து அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு சில ஆர்டிக்கல்ல 2024ல கொரியால, சவுத் கொரியால ஒரு மிகப்பெரிய இதே போல ஒரு ஏர்பிளேன் கிராஷ் நடந்தது. அதுவும் இந்த ட்ரீம் லைனர் விமானம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்தியாவுல நடந்த இந்த விமானத்துல 242 பேர் வந்து இருக்காங்க. அதுல 230 பேர் பயணிகள் மற்றும் 12 பேர் வந்து பணியாளர்கள். விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்டது. புறப்பட்ட 30 வினாடிகள் கழித்து அது மிக குறைந்த உயரத்தில், அதாவது 625 அடி உயரத்துல தான் பறக்குதே. அந்த நேரத்துல பைலட்டுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. உடனடியா எமர்ஜென்சில வந்து பேசுவாங்க தெரியுமா, விமான நிலையத்துல வந்து தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அப்படி வந்து அவர் சொன்ன ஒரே வார்த்தை மே டே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த மே டே அப்படின்னா என்னன்னா, இந்த விமானத்தை காப்பாத்துறதுக்கு எதுவுமே முடியாது, கண்டிப்பா இது வந்து விபத்துக்குள்ளதுதான், இது ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு குறியீடு தான் இது. இதை அவர் குறிப்பிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த பக்கத்துல இருக்கிறவங்க யோசிச்சு தொடர்பு கொள்றதுக்குள்ளேயும், அடுத்து பைலட்டே என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயும் சில நொடிகள்லயே இந்த விமானம் 625 அடி உயரத்துல பறந்துட்டு இருந்தது ஒரு பில்டிங்ல போய் மோதிடுது. கிட்டத்தட்ட பாம் பிளாஸ்ட் மாதிரி ஏரோப்ளேன் வெடிச்சு செதறிடுச்சு. இந்த விமானம் விழுந்த இடம் பிஜே மெடிக்கல் கல்லூரியின் ஹாஸ்டல் பகுதி. அதுவும் நேரா சாப்பாடு கூடத்திலேயே தாக்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க, மருத்துவ கல்லூரியில மாணவர்கள், அதுவும் மருத்துவர்கள், அடுத்து வந்து நிறைய உயிர்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்கள் நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு படிச்சு முடிச்சுட்டு உணவுக்காக மதிய உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடுற நேரத்துல தலையில இடி விழுந்த போல ஒரு சத்தத்துல ஏரோப்ளேன் பில்டிங்க சாட்சிக்கிட்டு விழுது. அப்போ 20 மாணவர்கள் ஸ்பாட்லயே இறந்து போகிறாங்க. பல மாணவர்கள் தப்பிச்சு ஓடுறாங்க. ஒண்ணுமே புரியல. பில்டிங்ல இடிச்ச பிறகு எப்படி இருக்கும் சொல்லுங்க? செவரெல்லாம் இடிஞ்சு விழுந்துரும். ஒரே புகை மூட்டமா இருக்கு, கல்லும் முள்ளுமா இருக்கு, ஒரே நெருப்பு. எங்க ஓடுறது, எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. மாணவர்கள் அலறிக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு பெரிய சத்தம் கேக்குது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஓடுறாங்க. யாருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலேன்னுட்டு யாருமே விபத்துக்கு நடந்த பகுதிக்கு போகல. எல்லாருமே ஆப்போசிட்ல ஓடுறாங்க தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு. என்ன நடந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கே சில வினாடிகள் எடுக்கப்பட்டது அப்படின்னு தான் அங்குள்ள மக்கள்கள் சொல்றாங்க. இந்த விபத்துல 200க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறி போனதை அதிகாரிகள் இப்போ உறுதி செஞ்சிருக்காங்க. நேத்து இந்த விபத்து நடந்த உடனேயே யாராவது தப்பிச்சிருக்க மாட்டாங்களா, ஒரு 5 பேராவது தப்பிச்சிருக்கணுமே, இப்படி தப்பிச்சிருந்தா நம்மளோட மனசு வந்து கொஞ்சம் சாந்தி அடையுமே, ஒருத்தருக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு தான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா பல பேருமே ஆசைப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், இந்த உயரத்துல இருந்து இந்த பில்டிங்ல இந்த விமானம் வந்து இடிச்சிருச்சு, சோ கண்டிப்பா யாருமே பிழைக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் ஏதோ ஒரு அல்ப ஒரு ஆசை நம்ம மனசுக்குள்ள இருந்தது, யாராவது உயிர் பிழைச்சிட மாட்டாங்களா அப்படின்னு. ஆனா air india தன்னோட விமானம் விபத்துக்குள்ளானத நேற்று உறுதியா வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு விடியற் காத்தாலையில என்ன கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, 242 பேர் பயணம் பண்ணதுல 241 பேரும் இறந்துட்டாங்க அப்படின்றதையும் இப்போ அதிகாரப்பூர்வமா உறுதி செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா தப்பிச்சிருக்காரு. அவர்தான் விஸ்வாஸ் குமார் அப்படின்னு சொல்லப்படுது. விஸ்வாஸ் குமார் ரமேஷ் அப்படின்ற இந்த 40 வயது பயணி இந்த விபத்துல உயிரோட தப்பிச்சிருக்காரு. அவர் விமானத்துல 11A அப்படின்ற இருக்கையில இருந்திருக்காரு. காயங்களோட அவசரமா மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டாரு. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, விமானம் பறந்துச்சு, ஆனா உயர பறக்கவே இல்ல. என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறதுக்குள்ளேயே டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. எனக்கு எதுவுமே புரியல. கண் விழிச்சு பார்த்தா எனக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. நான் உடனே பதட்டமாயி எமர்ஜென்சி எக்ஸிட் மூலமா டக்குன்னு எகிரி குதிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னும் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்திகளுமே வந்து பரவிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் உங்ககிட்ட இப்ப நான் சொல்றது. இந்த விமானம் பறக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பதான் அதே ட்ரீம் லைனர் விமானத்துல பயணம் செஞ்ச மற்றொரு பயணி ஒரு வீடியோ பகிர்ந்திருக்காராம். அதுல விமானத்துல ஏசி வேலை செய்யல மற்றும் மானிட்டர்கள் முழுக்க பழுதடைஞ்சிருக்கு. இது பழுதான விமானம் அப்படின்றது தெரிய வந்திருக்கு ஒரு முக்கியமான விசாரணையில இந்த பயணி குறிப்பிட்டதுனால. இந்த விமானத்துல அத்தனை பேரும் அவ்வளவு கனவோட பயணிச்சிருக்காங்க. 169 பேர் வந்து இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டிஷ்காரவங்க, 7 பேர் போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவங்க, ஒருத்தர் கனடா நாட்டை சேர்ந்தவர். இந்த 169 பேர் இந்தியர்கள்ல உதய்பூர்ல கோமி வியாஸ் அப்படின்ற ஒரு பெண் மருத்துவர், அவரோட கணவன் பிரவீன் ஜோஷி, அவங்களோட 5 வயது மகள், 2 ட்வின்ஸ் மகன்கள்னு அழகா வந்து இதுக்கப்புறம் லண்டன்ல நம்ம குடும்ப வாழ்க்கையை பார்க்க போறோம், அங்க கிளினிக்ல நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு குடும்பத்தோட போறாங்க. கடைசியா விமானத்துல உட்காந்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்தும் அதை பதிவிடுறாங்க. இப்போ அந்த செல்ஃபி இணையத்துல வைரல் ஆகுது. அந்த செல்ஃபில அவங்களோட புன்னகையை பார்க்கும்போது நம்ம மனசு பதப்பதைக்குது. அந்த குழந்தைங்க கண்ணுல அவ்வளோ ஆசை, அம்மா அப்பா கனவுல குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு கனவு தெரியுது. இது எல்லாமே செதஞ்சிடுச்சு. ராஜஸ்தான்ல குஜராத்தை சேர்ந்த அதே பாயல் அப்படின்ற மாணவி, அவங்க லண்டன்ல படிப்புக்காக போறாங்க. ஸ்கூல்ல எல்லாத்துலயுமே முதல்ல படிச்சவங்களா இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்காக லண்டனுக்கு போறாங்க. அவங்களோட கல்வி இங்க நாசமா போனது. ஜனவரி மாதம் திருமணமாகி தன்னோட கணவரை பாக்குறதுக்காக இளம் பெண் ஒருத்தவங்க குஷ்பு பயணம் செய்யறாங்க லண்டனுக்கு தன்னோட கணவனை பாக்குறதுக்கு. அவங்களோட ஆசை இங்க நிராசையா போனது. மணிப்பூரை சேர்ந்த பணிப்பெண் ஒருத்தவங்க கந்தோஷ் சர்மா அப்படின்றவங்க விபத்துல இறந்த பிறகு, இந்த செய்தி வெளியான பிறகு அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் மணிப்பூர்ல அவங்களோட புகைப்படங்களை எடுத்து பார்த்து பார்த்து அழுகிற காட்சி நம்மளோட மனசை என்னவோ பண்ணுதுங்க. இதையும் தாண்டி இணையத்துல எத்தனை வீடியோக்கள் தெரியுமா, அதை பார்க்கும்போது நெஞ்சு வந்து கீழே விழுந்துட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. பத்த பதைக்குது, அவ்வளோ நெருப்பு புகை. பில்டிங்ல இருந்து எல்லாரும் ஓடி வராங்க. ஃபயர் சர்வீஸ்ல இருந்து வந்து அந்த நெருப்பெல்லாம் அணைச்ச பிறகு ரெஸ்கியூக்காக போகும்போது கறிக்கட்டையா கிடக்குது அத்தனை உடல்கள். அதை பார்க்கும்போது கண்டிப்பா இதயம் பலவீனமானவர்கள் பார்த்தாங்கன்னா ஏதாவது ஆயிடும், அந்த அளவுக்கு இருக்கு. பாக்குற நமக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வந்திருக்காது, அப்படிதாங்க இருக்கு. பல கனவுகளோட பயணிச்ச முதியவர்கள், பெரியவர்கள், அப்பா, அம்மா, குழந்தை, குரூ மெம்பர்ஸ்னு 241 பேரும் இன்னைக்கு இல்ல. கண்டிப்பா இது ஒரு கருப்பு தினமா தான் இருக்கும் இந்தியர்களுக்கு. உலக நாடுகள் அத்தனை பேரும் அவங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. விமானம் எதனால விழுந்தது? டெக்னிக்கல் பிழையா? பைலட்டின் தவறா? இதுக்கான முழு விசாரணையை இந்தியா, யூகே மற்றும் யூஎஸ் உட்பட 3 நாடுகளும் சேர்ந்தபடி இந்த விசாரணையை தொடங்கி இருக்காங்க. பிளாக் பாக்ஸ் மற்றும் பிளைட் டேட்டா ரெக்கார்டர் ஆகியவை மீட்கப்பட்டு பரிசோதனையும் நடந்துட்டு இருக்கு. air india மற்றும் டாடா குரூப் சார்பா ஒவ்வொரு இறந்தவரின் குடும்பத்துக்கும் 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த நிதியோ எந்த புகழோ இழந்த உயிர்களை திரும்ப கொண்டு வர முடியாது. இது ஒரு பயண விபத்து அல்ல, இது ஒரு குடும்பங்களை அழித்த துயர பெருக்குதான். மருத்துவ மாணவர்கள், சிறிய பிள்ளைகள், குடும்பத்தாரும் எல்லாரோட வாழ்க்கையும் சில நொடிகள்ல முடிவுக்கு வந்தது. இவங்களோட பயணங்கள் முடிஞ்சாலும் இவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம்.